Hi friends, is sorry Cinemabuz அப்டேட்டில் ஒரு எக்ஸைட்டிங்கான ஒரு அப்டேட்டோட வந்திருக்குங்க. அதாவது லைக்கா நிறுவனத்தோட படம் ஏதாவது வரும்போது தான் உடனே சன் பிக்சர்ஸ் வந்து அவங்க சைடில் ஏதாவது அவங்களோட படத்தை பற்றி ஏதாவது விஷயத்தை வந்து கிளப்பிவிடுவாங்க. இது நீங்கள் வந்து 2.0 பேட்டா டைமில் நீங்கள் நல்லா பார்த்துக்கலாம். 2.0 படத்தோட அப்டேட் வரும்போதெல்லாம் உடனே உடனே பேட்டா படத்தோட அப்டேட்லாம் போட்டு அந்த செலிப்ரேஷன் வந்து ஸ்பாயில் பண்ணியிருப்பாங்க. சன் பிக்சர்ஸ் ரொம்ப சில்லுண்டித்தனம் வேலை பார்த்துருப்பாங்க. அந்த மாதிரி தான் இப்போ என்ன நடந்ததுன்னா, இப்போ lal salaam படத்தோடைய அந்த விஷயங்கள்லாம் வெளியில் வரும்போது இன்னைக்கு படத்தோடைய கொண்டாட்டம் ஒரு பக்கம் இருக்கும்போது சன் பிக்சர்ஸ் இப்போ அதிகாரப்பூர்வமாக அவங்களுடைய ட்விட்டர் பக்கத்தில் ஒரு ஸ்டில் ஒன்று போடுறாங்க. அதில் வந்து ஜெயிலர் படத்தோடைய வில்லன் வர்மன் அவர்கள் பார்த்தீங்கன்னாக்கா ஒரு ஃபோட்டோ இருக்குது. மேலே வந்து அயன் படத்தோடைய சூர்யா இருக்கிறாரு. ஸோ அந்த இடத்துல அவங்க வந்து ஒரு கேப்ஷன் போடுறாங்க, what if அப்படின்னு போட்டு Varman recruits Deva to smuggle the crown. அதாவது ஒருவேளை வர்மன் வந்து தேவா வந்து அவர் வந்து ஹையர் பண்றாரு அந்த க்ரௌன் வந்து ஸ்மகிள் பண்றதுக்காக, திருடுறதுக்காக. ஏன்னா ஜெயிலர் தான் அவர் ஏமாத்திட்டார்ல, ஸோ அதனால அவர் வந்து இப்படி பண்றாரா அப்படின்னு சொல்லிட்டு கேட்குறாங்க. ஸோ விஷயங்கள் என்னன்றது சீரியஸாகவே புரியல இது. ஏன்னா ஜெயிலர் படத்துல ரஜினி சார் வந்து வர்மன் வந்து அந்த ஒரு பெரிய ஒரு டேங்க் இருக்கும், அதில் போட்டு ஆசிட் ஊற்றி சாவடிக்கிற மாதிரி காட்டுவாங்க. ஆனால் இதில் வந்து ஏன் ஒருவேளை அவர் ஹையர் பண்ணியிருந்தா என்ன பண்ணுவீங்க அப்படின்னு கேட்குறாங்கன்னா, செகண்ட் பார்ட்டில் ஒருவேளை வர்மன் திரும்ப வராரா? ஏன்னா சாகடிக்கிற மாதிரி டேரெக்டாக அந்த படத்தில் காட்டல. ஜஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னாக்கா அந்த பேக்ரவுண்ட்ல அவர் வந்து அந்த இதில் போட்டு அந்த சல்ஃபர் ஆசிட்ல போட்டு அவர் சாவடிக்கிற மாதிரி ஒரு பின்பத்தை தான் காட்டுவாங்க தவிர டேரெக்டாக காட்ட மாட்டாங்க. ஒருவேளை ரஜினி சார் அவரை பண்ணிட்டாரு, அவர் செத்துருவான்னு நினச்சிட்டு வந்ததுக்கப்புறமேட்டா அவர் ஏதாவது தப்பிச்சு வராரா, அதுக்கப்புறமேட்டா ஏதாவது செகண்ட் பார்ட்ல இந்த மாதிரி ஏதாவது நடக்க போதா, சூர்யா வந்து இந்த நெல்சனுடைய சினிமாட்டிக் யூனிவர்ஸ்குள்ள வரப்போறாரா அப்படின்னு சொல்லிட்டு பல கேள்விகள் இருக்கு. இல்ல சன் பிக்சர்ஸ் வந்து ஜஸ்ட் ஒரு ஃபன்னுக்காக, இல்ல இந்த பார்ட்டி ஸ்பாயில் பண்றதுக்காக, lal salaam படத்தோட செலிப்ரேஷன் ஸ்பாயில் பண்றதுக்காக சும்மா காட்டி இந்த ஒரு ட்வீட் போட்டிருக்காங்களா அப்படின்றத நம்ம பார்க்கணும்.